காலச்சக்கரத்துல பதினோராவது ராசியா வரக்கூடியதாங்க இந்த கும்பராசி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸ்தர ராசி, வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய ஆண் ராசி. ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு பெரும்பாலும் இந்த ராசிக்குள்ள அடக்கம்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு மனோதிடங்கிறது எப்பயுமே அதிகம் தான். ஆனா இப்ப சமீப காலமா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம்னு பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. என்னதான் மனப்பக்குவம் இருந்தாலும் மனசுங்கிறது ஒரு நிலையில இல்லை, பிடிச்ச விஷயத்த செய்ய முடியல, உங்களுக்காக வாழ முடியாத சூழ்நிலை தான் இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உழைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க சொல்லலாம். கடுமையான உழைப்பை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஏதாவது ஒரு வகையில பலன் கிடைச்சாலுமே அது கொஞ்ச நேரம் மட்டும்தான். அடுத்தது ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துருது. உங்க வாழ்க்கையில ஒரு சின்னதா நல்லது நடந்தாலும் சரி, அடுத்து வேற வகையில ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில நீங்க என்னதான் பந்தம் பாசத்தோட செயல்பட்டாலும் கொஞ்சம் பற்றுதல்ங்கிறது நேரம் குறைவா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையை விட இந்த நேரம் எதிர்காலத்தை நினைச்சுதான் ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. சமுதாயத்திலுமே உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு. நீங்க சும்மாவே இருந்தா கூட தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு இது எல்லாமே சந்திக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கு கொடுத்துருக்கோம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு நல்லபடியா அமையுமாங்கிற ஏக்கம்தான். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். அப்படி எந்த வழிபாட்டை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உண்மை பேசுறதுக்கு நீங்க எந்த இடத்துலயும் பயப்பட்டது இல்லைங்க. அஞ்சான் நெஞ்சுங்கிறது உண்மை பேசுறப்ப வந்துடும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது தான். இருக்கிறத கொண்டு நல்லபடியா வாழ்ந்துட்டா போதும் தான் இந்த நேரம் நிறைய பேர் ஏங்கி தவிக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு கொடுத்துருக்கோம். முன்ன பின்ன யோசிக்காம நிறைய இறங்கியிருப்பீங்க. அதனால தேவையில்லாத விஷயங்கள் நடந்திருக்குங்க. ரொம்ப முக்கியமா அந்த நேரம் உங்களை நீங்க தாழ்த்திக்கிறது வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. மனோ தைரியத்தை கொண்டு வந்தா போதும், எல்லா வகையிலும் சுகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் உண்டாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த தூக்கம் குறையுங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் ஆரோக்கிய வகையில தொல்லை கொடுக்கும். இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அடிக்கடி கொடுக்கும். அதனால அந்த வகையில கவனமா இருங்க. எதிர்பாலின நட்பு கிடைக்கும். ஆனா எதிர்பாலின வகையில நட்பு வகையில கவனமா இருக்கணும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதகமா இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி வேலையில எந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியும் அவசரம் காட்டுறது வேண்டாம். பொறுமையா செஞ்சாலும் நிதானமா செஞ்சாலும் கொஞ்சம் இந்த நேரம் நீங்க பொறுத்த வரைக்குமே கவனம் கொடுத்து செய்ய பாருங்க.
சக ஊழியர்கள் உதவி செய்வாங்களான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உதவி கிடைக்க வாய்ப்பில்லை. நீங்களாவே எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் மெத்தனமா இருக்கிறத மாத்திக்கங்க. எதுலையா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தா சிறப்பா இருக்குது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா தேவையான விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே சமயம் சின்ன சின்ன செலவும் கொடுக்கும். சகோதர வகையில உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. சகோதர வகையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சகோதர உறவுகள் மூலமா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு தெம்பு தரக்கூடிய விஷயங்கிறது உண்டாகும். கணவன் மனைவி உறவு எடுத்துக்கிட்டா உங்க வாழ்க்கைத்தோட உங்ககிட்ட எதிர்பார்க்கறது அன்பான நான்கு வார்த்தை தான். நீங்க எதிர்பார்க்கறதும் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டா போதும்னு நீங்க எதிர்பார்க்கக்கூடியவங்களா தான் கும்பராசிக்காரங்க இருக்கிறீங்க. மனம் விட்டு பேசுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட மனம் விட்டு பேசினாலும் சிறப்பா இருக்குது. நடந்து முடிஞ்ச விஷயத்த பேசுறதை விட இனி எதிர்காலத்துக்காக நடக்க போகிறத பேசினாலும் சிறப்பு தான். கும்பராசிக்காரங்க பலருடைய மனசுல இருக்கிறத இந்த நேரம் அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்தை சிறப்பா அமைக்கணும்னு தான் இந்த நேரம் படாத பாடுபட்டிருக்கிறீங்க. குடும்பத்து மேல அன்பெல்லாம் இல்லாமலாம் இல்லை, ஆனா அது குடும்ப உறுப்பினர்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால உங்க நிலையை நீங்க எடுத்து சொல்ல பாருங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே பேசி எடுக்கக்கூடிய முடிவு எதிர்காலத்துக்கு சிறப்பா இருக்குது. அதனால மனம் விட்டு பேச பாருங்க, சிறப்பா இருக்குது. விரோதத்தை வளர விடாம இருந்துட்டாலே போதுங்க, உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சின்ன சின்ன பிரச்சனை குடும்ப வாழ்க்கையில கொடுக்கும் தான், ஆனா அது பெருசுப்படுத்தாம விட்டுட்டா சிறப்பா இருக்குது. பண வரவு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. வாக்குவாதத்தை எங்க போனாலும் தவிர்க்க பாருங்க. வாக்குவாதத்தால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்படி வாக்குவாதம் ஏற்படுது, உங்க மனசு கஷ்டப்படுதுன்னா அந்த இடத்தை விட்டு நகர்ந்துறதா நல்லது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வியாபாரம் தொழில் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. தினசரி கூலி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனா கூட பழகக்கூடியவங்க சொந்த பந்த வகையில சுற்றத்தார் வகையில கொஞ்சம் அனுசரிச்சு தான் போயாகணும். அரசு சம்பந்தப்பட்ட உதவி கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது படிப்படியாக தான் தீரும். ஆனா எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது கிடைக்கும். அரசாங்கம் மூலமா நடக்கக்கூடிய காரியம் எல்லாமே நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைன்னு வந்துட்டீங்கன்னா இது வரைக்குமே எவ்வளவுதான் சிக்கனமா இருந்தாலும் திட்டமிட்டு செலவு செஞ்சாலும் ஒரு கையில காசு பணம் தங்க மாட்டேங்குது, சேமிக்க முடியல அப்படின்னு தான் யோசிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அது மாறுங்க. புதுசா கடனை ஏற்காம இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பழைய கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு பாதிப்பே. வட்டிக்கு மேல வட்டி கட்டி இந்த நேரம் நிறைய பேர் பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. பணங்கிறது நிறைய வகையில விரயமாயிருக்கும். இல்லைன்னா வைத்திய செலவாகிறது, கொஞ்சம் பயணம் ஏற்படுறது, சொந்த பந்த வகையில செலவு ஏற்படுறது, இப்படித்தான் சந்திச்சிருப்பீங்க. அந்த அமைப்பு மாறுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பண விரயங்கிறது கொஞ்சம் இனிமே கொடுக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துல ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால அந்த வகையில பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. சொந்த பந்த வகையில காசு கொடுக்கறதும் சரி வாங்குனதும் சரி, அந்த விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. உத்தியோகம் வர்றப்ப இந்த நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, வேலை பார்க்குற இடத்துல சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்குங்க. கொஞ்சம் வேலையில கவனமா இருங்க. உங்க வேலையில கடமையில கண்ணு கருத்துமா இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லை. ஏன்னா ராகுவோட கூட்டுச்சேர்மை பார்த்தீங்கன்னா கடமையிலிருந்து கொஞ்சம் தவற வைக்கும். அதனால கொஞ்சம் உங்க வேலையில கவனம் கொடுக்கணும். மற்றபடி பாதிப்புங்கிறது இல்லைங்க. தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பாக தான் இருக்குது. உங்க பொறுமையை சோதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் தலையிடுவாங்க மற்றவங்க எல்லாமே. அதனால கொஞ்சம் மற்றவங்க விவகாரத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முன்பணம் இல்லாம மற்றவங்களுக்கு பொருளை கொடுக்கறது வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்.
உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன் தாங்க. இந்த நேரம் வருமானத்தை பொறுத்த வரைக்குமே சமாளிக்கலாம், குடும்ப செலவை சமாளிக்கலாம். நிறைய வாய்ப்பு வருமானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தாங்க. வர்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. எதிர்காலத்துக்கான ஒரு வழிவாய்ப்பை ஏற்படுத்த போறீங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால எந்த பாதிப்புமே இல்லை. சாணக்கியத்தனம் ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாடுபட்டாகணுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் படிக்கணும்னு நினைச்சு எடுத்து புத்தகத்தை எடுத்து வச்சாலே உடல்ல ஒரு சோர்வு, இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு சோர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு உபாதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அமைப்பு மாறுது. இனி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று உங்கள் நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி சுற்றி இருக்கக்கூடியவங்க செஞ்சுருவாங்க. அதனால பழகக்கூடிய பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம், விளைச்சல் இதுல எந்த பாதிப்புமே இல்லை. சின்ன சின்ன செலவு கொடுக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட வகையில கொஞ்சம் உங்களுக்கு செலவு வரக்கூடிய வாய்ப்பா இருந்தாலும் சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடனை அடைக்கக்கூடிய நேரம் தான். தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பக்கத்திலேயே விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம், கால்நடை வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இந்த தோட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே குத்தகை எடுத்துக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா இந்த நேரம் இந்த தோட்டம் குத்தகைக்கு எடுக்கிறது மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடிய kumpamrasi அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்குமே kumpamrasi அன்பர்களுக்கு திறமை அதிகமாக இருக்குதுங்க. எல்லா இடத்துலையும் திறமையை வெளிப்படுத்துறீங்க. ஆனால் நல்ல நிலைமை வந்த பாடலுன்னு ஏங்கக்கூடிய வந்து அதிகம். அதுவுமே குடும்ப வாழ்க்கையில நிறைய பொறுப்பு சுமக்கக்கூடிய தன்மைங்கிறது இருந்திருக்கும். உங்களுக்காகவும் ஒரு பக்கம் வாழ்ந்திருக்கணும், குடும்பத்துக்காகவும் ஒரு பக்கம் நீங்கள் ஓடி இருக்கணும். சொந்த பந்த வகையிலுமே கொஞ்சம் நிறைய பாதிப்பு, தேவையில்லாத அவமானங்கள், வீண் பழி எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. மனசுங்கிறது இந்த நேரம் அப்படி கொந்தளிச்சுட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் மனசை கட்டுப்படுத்த பாருங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே ஒரு சில விஷயத்துல பாதிப்பு கொடுக்கும், தேவையில்லாத அவப்பேறு கொடுக்கும். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துங்க. உங்க நிலையை யாருக்கும் நீங்க புரிய வைக்க முயற்சி செய்யறது வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தாலே வரக்கூடிய காலம் சிறப்பா இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். அதனால தேவையில்லாத விஷயங்களை மனசை போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம், பகை பாராட்டுறது வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் நல்ல வரனா அமையும். அதே மாதிரி கொஞ்சம் உடல் நலத்துல தொந்தரவு கொடுக்குங்க. இந்த கை கால் வலி, ஒற்றை தலைவலி, மயக்க அடிக்கடி ஏற்படுறது, மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொடுக்கும். மனசை ஒருநிலைப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. தொடர்ந்து குழப்பமாக இருந்துகிட்டு இருந்தா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்குமே அதிகப்படியான அலைச்சலை தவிர்த்துக்குங்க. கற்பனையான கவலையை விட்டுருங்க. சின்ன விஷயத்தை கூட உணர்ச்சி வசப்படுறதை விட்டுருங்க. முன் கோபத்தை குறைச்சிக்கிட்டாலே பாதி பிரச்சனை உங்களுக்கு இல்லை. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா kumpamrasi அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குதுங்க. சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். விற்க முடியாத இட இருந்த இடத்த விற்பீங்க.
வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. சொத்துல எந்த பாதிப்பும் இல்லைங்க. சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பாக முடியும். சேமிப்பு கொஞ்சம் அதிகப்படுத்த பாருங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேலையில இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவங்களால முடியாதுன்னு நினைக்கிற வேலை கூட உங்களால் இந்த நேரம் சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா அமைப்பு சிறப்பாக இருக்குது. வேலையில நினைச்சதை நினைச்சபடி நடக்குங்க. குழப்பம் விலகுது. புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு வேலையில பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சுக்கரனால இந்த நேரம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். எச்சரிக்கையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுங்க. குழப்பம் இல்லாமல் இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு. அதனால தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பாதிப்பு நீங்குது. சேமிப்பு விஷயத்துல கவனமா இருங்க. எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்குது. சொத்து சேருங்க. மனசுல பொறுத்த வரைக்குமே குழப்பம் இல்லாமல் இருந்துட்டா போதும், உங்களுக்கு சிறப்பு தான். நட்பு வகையில, சொந்த பந்த வகையில உங்களுக்கு இந்த நேரம் ஆச்சரியப்படக்கூடிய வகையில செல்வாக்கு சிறப்பா இருக்குது. தடப்பட்ட விஷயம் நடக்கும். போராட்டமான நிலைமைங்கிறது இனி இல்லை. உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.